டைம் அது. என்ன செய்றீங்க? வேலைக்கு வாங்கோ. ஐயோ, அங்க மனுஷன் தொடங்கி இருக்குமே.
வரேன்,
வாங்க வேலைக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஓ, இந்த மனுஷன் ஒன்னும் செய்யல.
Okay okay, ready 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 ready.
ஏய் ஏய்,
என்ன என்ன என்னம்மா?
என்ன இது?
அடே
ஓ, இது என்ன இதெல்லாம்?
வந்து valvai kodai vilaaku தானே போறோம், பாரு எங்க.
அங்கதான் போறோம். அதுக்காக என்ன இது சட்டி ஊட்டி வானேலாம்? அச்சோ கடவுளே, அங்கே எவ்வளவு விளையாட்டு நடக்க, எவ்வளவு பேர் வருவாங்க.
ஏனம்மா
அதுக்கு தான் காய் கொண்டு எதுக்கு வாருங்கள்?
அம்மா நீ சொல்ற மாதிரி அங்க ஐரோப்பிய ஃபுட்பால் மேட்ச் நடக்குது, அங்க எல்லாம் கபடி நடக்குது, நெட்பால் நடக்குது, சின்னாக்களுக்கான விளையாட்டு, பெரியாக்கள் விளையாட்டு எல்லாம் நடக்குது.
எல்லாம் நடக்குது. அப்ப எதுக்கு கொண்டு வாரீங்க?
அந்த அதெல்லாம் தாண்டி அங்க இந்த சாப்பாடு, ஊர் சாப்பாடு, சாந்திய காந்த ஒடியல் கூழ் இருக்கு, அதுக்கு ஒரு டிப்பர். பிறகு பார்த்தா கோழி புக்கை, அந்த அது கொண்டு, பிறகு பார்த்தா கொத்துரட்டியல், கொத்துரட்டிக்குரிய இதுகள் அதுகள், மற்றது இந்த சர்வத்துக்கு தான் எல்லாம் இல்ல இல்ல எல்லாம் தான்.
ஏன் சர்வத்துக்கு பூஜா கொண்டாங்க.
அப்படியம்மா நான் எல்லாத்துக்கும் கொண்டு வரேன். ஏனெண்டா நாங்க போய் முதல்ல வடிவா சாப்பிடுறோம்.
வாங்க. என்ன நான் உங்களுக்கு தான் சமைச்சு தந்ததே இல்லையா?
நீ சமைச்சனியம்மா, அது சத்துணவு ஆயா சமைக்கிற மாதிரி இல்ல சமைச்சனி இல்லம்மா, நீ சத்தான சாப்பாடு தான் சமைச்ச நீ.
என்னது?
ஆனாலும் அந்த ஊர் சாப்பாடு, அந்த ஊர் மனம், அந்த அந்த மக்கள், அந்த ஊர் மக்களோட சேர்ந்து ஒண்டா இருந்து சாப்பிட்டு கடைசியா எல்லாத்தையும் கிடக்கிறது எல்லாத்தையும் வேண்டி வேண்டி கட்டி கொண்டு வருவோம். இல்லாட்டி எல்லாத்தையும் கட்டி கொண்டு வந்து சாப்பிட்டா ஒரு ஒற்று கிழமைக்கு அந்த ஊர் சாப்பாடும் நல்ல சாப்பாடும் சாப்பிட்டு ஒரு நிம்மதி இல்லை கிடைக்கும்.
சோ என்ன அங்க வந்து மானக்கெடுத்த பொரியல்?
இல்லம்மா மானக்கெடுத்து ரெண்டு இல்லையம்மா சொல்றேன்டா அந்த இல்ல இல்ல சரி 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 கோவிக்காத, வா வா வா
இந்த நான் உங்களோட வர மாட்டேன் சரியோ? நீங்க இதெல்லாம் கொண்டு கொண்டு வரல வாங்கோ. அங்க வந்து உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல சரியோ? நான் யாரோ நீங்க யாரோ. இதெல்லாத்தையும் பார்த்தா எனக்கு எவ்வளவு மாடர்ன். ஓ நோ ஷிட், எவ்வளவு எவ்வளவு ஸ்டைல்ஸா இருக்குது.
அப்படின்னு. ஓ நோ நீ
இது சட்டு ஊட்டி போன கொண்டு வந்திருக்கீங்க. நான் போறேன் சரிதானே?
ம் ம் இப்ப கோவிச்சு கொண்டு போறேன் போங்கோ.
நீங்க என்ன வாச்சும் பண்ணுங்க.
பிறகு நான் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தோடனே ருச்சி ருச்சி சாப்பிடுவீங்க. சரி இங்க போங்கம்மா, நான் பாரு பின்னால எல்லாத்தையும் கொண்டு. ஐயோ நேரம் போ.
மண்ணின் மைந்தர்கள் ஞாபகார்த்தமாக valvai நலம்புரி சங்கம் பிரித்தானியா நடத்தும் 17வது வருட kodai vizha 2024 ஐரோப்பியா மற்றும் கனடா ரீதியிலான உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி, பெண்களுக்கான வலைப்பந்தாட்ட போட்டி, கரப்பந்தாட்ட போட்டி, கபடி, கயிறிழுத்தல், சிறுவர்களுக்கான தடகள போட்டிகள், பெண்களுக்கான பாடும்பந்து மற்றும் பல வினோத போட்டிகளுடன் kodai vizha 2024. மொத்த பரிசு தொகை 10,000 பவுண்ட்ஸ். மண்மனம் மாறாத தாயக உணவு விருந்துகளுடன் அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர். 7th of July 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை. Round Show playing field, Croydon, CR0 4RW.